செய்திகள் வாசிப்பது திவ்யா ரகு. திருப்பூரில் வெடிகுண்டு நிபுணர்கள் சோதனை. துணை ஜனாதிபதி சிபி ராதாகிருஷ்ணன் 2 நாள் சுற்றுப்பயணமாக திருப்பூர் வருகிறார். தியாகி குமரன் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்த உள்ளதை அடுத்து திருப்பூர் குமரன் நினைவு மண்டபத்தில் வெடிகுண்டு செயல் இழப்பு நிபுணர்கள் மோப்பநாய் மூலம் சோதனை நடத்தினர். திருப்பூர் மாவட்டம் முழுவதும் பலத்த போலீஸ் பாதுகாப்பு. டிரான்கள் பறக்க தடை. போக்குவரத்து மாற்றம். கோவையில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பங்கேற்கும் அவர் மாலையில் திருப்பூர் வருகிறார். திருப்பூர் ரயில் நிலையம் முன்பு உள்ள குமரன் சிலை, மாநகராட்சி அலுவலகம் முன் உள்ள காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார். பின்னர் ஷெரீப் காலனியில் உள்ள தனது வீட்டுக்கு சென்று தாயாரிடம் ஆசி பெறுகிறார். குலதெய்வ கோவிலில் வழிபாடு நடத்துகிறார். துணை ஜனாதிபதி திருப்பூர் வருகையொட்டி பாதுகாப்பு முன்னேற்பாடுகளை திருப்பூர் மாநகர போலீஸ் கமிஷனர் ராஜேந்திரன், மத்திய பாதுகாப்பு படைக்குழுவினர், தமிழக குற்றப்புலனாய்வு பிரிவு போலீஸ் சூப்பிரண்ட் சசாங் சாய் உள்ளிட்ட குழுவினர் திருப்பூரில் ஆய்வு செய்தனர். குமரன் சிலை, காந்தி சிலை மற்றும் துணை ஜனாதிபதி வீடு, அவர் செல்ல இருக்கும் கோவில்கள், அவர் தங்கும் உறவினர் வீடு உள்ளிட்ட இடங்களில் ஆய்வு செய்து பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து கலந்தாய்வு செய்தனர். துணை ஜனாதிபதி வருகையொட்டி நாளை செவ்வாய்க்கிழமை, நாளை மறுநாள் புதன்கிழமை ஆகிய 2 நாட்கள் திருப்பூர் மாநகரில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்படுகிறது. போக்குவரத்து மாற்றம். மேலும் 2 நாட்கள் திருப்பூரில் கனரக வாகனங்களுக்கு போக்குவரத்து மாற்றம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி அவிநாசி வழியாக வரும் கனரக வாகனங்கள் திருமுருகன் பூண்டி வழியாக இடதுபுறம் திரும்பி பூலுவப்பட்டி வழியாக PN ரோட்டை அடைந்து நகருக்குள் வர வேண்டும். தாராபுரம் சாலை வழியாக நகருக்குள் வரும் கனரக வாகனங்கள் கோவில் வழி, பெருந்தொழுவு, கூலிபாளையம், நால்ரோடு வழியாக ஊத்துக்குளி சாலையை அடைந்து நகருக்குள் வரலாம். பல்லடம் சாலை செல்ல வேண்டிய கனரக வாகனங்கள் அனைத்தும் கோவில்வழி பஸ் நிறுத்தம் வழியாக ஐயம்பாளையம் நால்ரோடு காளி குமாரசாமி கோவில் வழியாக அடைந்து வீரபாண்டி பிரிவு வழியாக பல்லடம் சாலையை அடைந்து நகருக்குள் வரலாம். நாளை Kumaran road, park road, Mangalam road, Kamaraj ரோட்டில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட வாய்ப்புள்ளதால் பொதுமக்கள் தங்கள் பயண திட்டத்தை அதற்கு ஏற்ப மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும். நாளை மறுநாள் தாராபுரம் ரோடு, மாநகராட்சி சந்திப்பு, காமராஜ் ரோடு, வேலாயுத சுவாமி திருமண மண்டபம், சந்திராபுரம் ஆகிய இடங்களில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட வாய்ப்புள்ளதால் பொதுமக்கள் அதற்கு ஏற்ப தங்கள் பயண திட்டத்தை மாற்றி அமைத்துக் கொள்ளலாம். இந்த தகவலை திருப்பூர் மாநகர போலீசார் தெரிவித்துள்ளனர். பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவதற்காக வெளி மாவட்ட போலீசாரும் திருப்பூர் வந்துள்ளனர்.